ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, இன்று உன்னிடம் ஒரு உண்மையை உடைத்து சொல்லவே உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். ஒரு நிமிடம் என் வார்த்தைகளை செவி கொடுத்து கேட்பாயா? இப்பொழுது நீ நான் நினைத்தது எதுவும் நடக்கவில்லை, கேட்டது எதுவும் கிடைக்கவில்லை, எப்பொழுதுதான் நடக்கும் என்றுதானே புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். நீ நினைப்பது நடக்காமல் போனதற்கு நான் தான் காரணம். என்னப்பா சொல்கின்றாய்? நான் உங்களை தானே முழுமையாக நம்பி இருந்தேன். எனக்கு வேண்டியது நான் உங்களிடம்தானே கேட்கின்றேன். ஆனால் நீங்களே நான் நினைப்பது நடக்காமல் இருக்க செய்கின்றீர்களே, இது நியாயமா என்று புலம்ப ஆரம்பித்து விடாதே. நீ கேட்பதையெல்லாம் கொடுக்க எனக்கு ஒரு நொடி போதும்தான். ஆனால் உனக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் நான் நடத்துவேன். உனக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் நான் நடத்துவேன். அதற்காக நீ என் மீது கோபப்பட்டாலும் பரவாயில்லை. ஆனால் உனக்கு எது நன்மை தருமோ அதை மட்டுமே நான் உனக்கு தருவேன். ஏதேனும் நடந்துவிட்டால் உடனே குழம்பாதே. உனக்கு கெடுதல் நடக்க நான் விடுவேனா? முன்பை விட இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இரு. நினைத்தது நடக்கவில்லை, கேட்டது கிடைக்கவில்லை என்று மனதை போட்டு வருத்தி கொள்ளாதே. உன் மனதை முதலில் சமாதானமாகவே. உன் கையை நான் பற்றி இருக்கின்றேன். உன் தலையெழுத்தை நான் மாற்றி காட்டுகின்றேன். வானளவு பிரச்சனை வந்தாலும் கலங்காதே. என்னை தாண்டி எதுவும் உன்னை நெருங்காது. நீ என் சொத்து. இதை நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் நானே உன் இரட்சகன். உன்னை படைத்த நான் சொல்கின்றேன், நீ நன்றாகவே இருப்பாய். உன் தன்மானம் தோற்காது. உன்னை அவமதித்த மனிதர் அவர்கள் முன் வாழ்ந்து காட்டுவாய். உன் சுமைகளை எல்லாம் என் மீது இறக்கிவிடு. தர்மம் அதர்மம் இரண்டுக்கும் பொறுப்பாளி நீ இல்லை என்று அறிந்து என்னையே ஒரு புகலிடமாக கொண்டு உன் கடமையை செய். உன்னுடைய சூழ்நிலைகளை நீ சரியாக புரிந்து கொண்டால் அதில் உள்ள சூட்சுமங்களை எளிதில் கண்டறியலாம். எது உனக்கு நன்மை செய்யாதோ அதை நான் உன்னிடம் இருந்து அபகரிப்பேன். அதெல்லாம் நீ இழந்ததே உனக்கு கிடைக்காததும் இனி உனக்கு நன்மை செய்யாது என்று புரிந்து கொள். உன் பல நாள் சோகத்திற்கு விரைவில் ஒரு முடிவு வரும். உன் வாழ்வில் நீயே எதிர்பாராத மாற்றம் உண்டாகப் போகிறது. உன் வாழ்க்கை, உன் குடும்பம், உன் எதிர்காலம், ஆரோக்கியம் எல்லாம் என் பொறுப்பு. நீ நன்றாகவே இருப்பாய். கவலைப்படாமல் இரு. உனக்கான நன்மையை நான் நிறைவாக கொடுக்கப் போகின்றேன். நம்பிக்கையோடு இரு. இந்த அப்பன் முருகனை நீ எப்பொழுது என்னிடம் வந்து சரணடைந்தாயோ அப்பொழுதே நீ என் குழந்தையாகிவிட்டாய். ஆகையால் உனக்கு ஒரு கஷ்டம், கவலைகள் என்றால் அதை நான் நிவர்த்தி செய்யாமல் உன்னை சந்தோஷப்படுத்தாமல் நான் நிச்சயமாக உன்னை விட்டு செல்ல மாட்டேன். ஒரு முறை உன்னை தேடி நான் வந்துவிட்டேன் என்றால் இறுதி வரை உன் கூடவே இருந்து உன்னை வழிநடத்துவேன், உன்னை நல்வழிப்படுத்துவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தனே போற்றி. நன்றி, வணக்கம்.